வணக்கம், என்னுடைய பேர் ஸ்ரீ ரத்னா. நாம் தமிழர் கட்சியில மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர்களுள் நானும் ஒருவராக இருக்கேன். நான் சேலம் மாவட்டம் எடப்பாடி தொகுதியைச் சேர்ந்தவர்.
நாம் தமிழர் கட்சியில பெண்களுக்கான ஒரு அங்கீகாரம், மரியாதை, அவர்களுக்கான உரிமை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நம்ம கடந்து வந்த 60 ஆண்டு கால திராவிட கட்சிகள்ல இருந்து மாற்றாக தோன்றியது நாம் தமிழர் கட்சி அப்படின்றது நமக்கு தெரியும். திராவிடர்கள் எப்பொழுதும் வந்து சொல்லாகவே சொல்லிக் கொண்டு இருப்பாங்க, அதை செயல் வடிவத்துக்கு கொண்டுட்டு வந்தது நாம் தமிழர் கட்சி தான். பெண்களுக்கு இங்க மதிப்பு என்ன அப்படின்னா, மற்ற கட்சிகள்ல கிடைக்காத மதிப்பு இங்க இருக்கு, அவ்வளவுதான், அப்படிதான் சொல்ல முடியும்.
இப்ப பெண்களோட வளர்ச்சிய நாம் தமிழர் கட்சியில யார் தீர்மானிக்கிறாங்க?
பெண்களோட வளர்ச்சியை மட்டும் இல்ல, கட்சியினுடைய வளர்ச்சி எல்லாவற்றையுமே சேர்த்து கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் தலைமை என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுதான் நம்ம நடந்தாகணும். ஒரு அமைப்பு அப்படின்றது எப்படி இருக்கும், எப்படி உருவாகும் அப்படின்னா, இப்போ ஒரு குடும்பமாகவே இருந்தாலும் குடும்பத்துல எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்பாங்க. இறுதியாக தந்தை என்ன சொல்றாரோ அல்லது குடும்பத்தினுடைய தலைவியாக இருக்கக்கூடிய தாய் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடப்பது போல இங்க வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்ன சொல்றாரோ அதை கேட்டுதான் நம்ம நடந்தாகணும்.
இப்ப Seeman ஒரு சர்வாதிகாரின்னு சொல்றாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு ஒரு நான் இப்ப எனக்கு ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தை வந்து நெருப்பை போய் தொடுது. தொடும்போது நான் என்ன செய்வேன் அப்படின்னா, முதல்ல சொல்லி பார்ப்பேன், கண்ணை தொடாத சுற்றும் அப்படின்னு சொல்லி பார்ப்பேன். கேட்கலையா ரெண்டு அடி வச்சாவது கேட்க வைப்பேன். அது வந்து ஒரு சர்வாதிகார ஆட்சி முறை அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அம்மா தன்னுடைய கடமையை செய்வாங்க இல்லையா? குழந்தை தப்பு செய்யும் போது முதல்ல சொல்லி பார்ப்பாங்க, கேட்கலன்னா ஒரு அடி கூட தான் வைப்பாங்க. எப்படியாவது ஒண்ணு அந்த அந்த குழந்தைக்கு எது நல்லது கெட்டது அப்படின்னு ஒரு தந்தை தாய் எப்படி தீர்மானிக்கிறாங்களோ அதே போல கட்சியில எது சரி எது தவறு எது சரியான முடிவு இதையெல்லாம் தலைமை நமக்கு சொல்லும். அதன்படி நம்ம நடக்கத்தானே வேணும்.
இப்ப கட்சியோட வளர்ச்சிக்கு அன்பான சர்வாதிகாரம் சரிதான் அப்படிங்கிறீங்க.
நம்ம கட்சி இல்ல, எந்த ஒரு கட்சி அமைப்பு இயக்கம் குடும்பமாகவே இருந்தாலும் கூட, நம்மளுடைய குடும்பமாகவே இருந்தாலும் கூட அன்பான சர்வாதிகார ஆட்சி முறை இருக்கத்தான் வேணும்.
இப்ப பெண்களுக்கு பெரிய பெரிய பொறுப்புகள்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பெண் குற்றம் சாட்டு வச்சாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ வந்து நான் வந்து நாம் தமிழர் கட்சியில மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். நான் மட்டும் இல்ல, என்ன போல 40க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற பொறுப்பு வழங்கப்பட்டு நாங்க இருக்கோம். அதை வச்சே உங்களுக்கு தெரியலையா? இது போல மற்ற எத்தனை கட்சிகள்ல 60 ஆண்டு காலம் ஆட்சி செய்த இந்த திராவிட கட்சிகள்ல எத்தனை கட்சிகள்ல அல்லது தேசிய கட்சிகள்ல எத்தனை கட்சிகள்ல இப்படியான ஒரு பொறுப்புகளை வழங்கப்பட்டிருக்கு அவர்களுக்கு அப்படின்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது.
கட்சியினுடைய பாசறை பொறுப்புகள் மட்டும் இல்ல, கட்சியினுடைய எல்லா உட்கட்டமைப்பிலிருந்து எல்லாவற்றிலும் வந்து பெண்கள் இருக்காங்க.
வேற கட்சியில பயணிக்கிற பெண்களுக்கும் நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய பெண்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன?
மற்ற கட்சிகள்ல பார்த்தீங்கன்னா, நீங்க உதாரணத்துக்கு உள்ளாட்சி தேர்தல் எடுத்துக்கோங்களேன். உள்ளாட்சி தேர்தல்ல பெண்களுக்கான வார்டு எதுவோ அதுல பெண்கள் நிறுத்தப்படுவாங்க. அவர்கள் யாரா இருப்பாங்கன்னா அந்த அந்த கட்சியினுடைய ஒரு மாவட்ட அந்த ஒன்றிய செயலாளரோ அந்த வட்ட செயலாளர் அப்படி இப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அவர்களோட மனைவியாகத்தான் இறுதி வரை அவங்க இருப்பாங்களே தவிர அவர்களால மக்களோட நலன் சார்ந்து சிந்திச்சு தனி முடிவு எடுக்கவே முடியாது. அதற்கான அனுமதியோ எந்த ஒரு இது உரிமையோ அவர்களுக்கு வழங்கப்படலை. வெறுமனே தேர்தல் வருதா, தேர்தல் நேரத்துல கட்சி துண்டை கழுத்துல போட்டு ஆட்டை வெட்டுவாங்க இல்லையா, வெட்டுற ஆட்டுக்கு மாலை போடுவாங்க இல்லையா, அது போல அந்த கட்சி துண்டை போட்டு கொண்டு போய் நிறுத்துவாங்க. அவர்கள் வந்து வணக்கம் வச்சு வாக்கு கேட்கறது மட்டும்தான் அவங்களோட வேலை. அதன் பிறகு அந்த கிராமத்தினோட நிர்வாகம் முழுவதும் அந்த பெண்ணுடைய கணவருக்கு போயிரும். நீங்க ஊராட்சி மன்ற தலைவர் எடுத்துக்கோங்களேன், அப்படித்தான் இருப்பாங்க. அது போலதான் அங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில அப்படி கிடையாது. பெண்களால தனித்து இயங்க முடியும். தனித்துனா நான் பாட்டுக்கு என் இஷ்டத்துக்கு இயங்க முடியாது, இயங்க கூடாது. ஒரு கட்சியில ஒரு இயக்கத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அந்த இயக்கத்தினுடைய அமைப்பு, அந்த கட்சியினுடைய தலைமை என்ன சொல்லுதோ அதன்படிதான் நடந்தாகணும். இது ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். ஒரு கட்சியினுடைய கட்டமைப்புக்குள்ள வரும் பொழுது எல்லோரும் தலைமை என்ன சொல்லுதோ அதை ஏற்று நடக்க வேண்டியது அவசியம். அதனால இது பெண்களை மட்டும் வந்து அவர்களுக்கு தேவையானதை கொடுக்கலையா, அவர் வந்து இயங்க விடலையா, அப்படி கிடையாது. ஆண் பெண் யாரா இருந்தாலும் கட்சியினுடைய தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடக்க வேண்டியது. கேட்டு நடந்தால் மட்டும்தான் நம்ம இங்க வந்து நம்மளுடைய இலக்கை அடைய முடியும்.